வேடிக்கை பார்ப்பவனுக்கு இழப்பின் மதிப்பு புரியாது. பழகிடும் உறவுகள் விலகிடும் பொழுதினில் இதயங்கள் தாங்காது. நிஜத்தில் பாதி கனவில் மீதி என்று வாழ்க்கை கடந்து கொண்டிருக்கின்றது. கடலில் நின்று கலசத்தை கவிழ்த்தான், சாம்பலாக கரைந்து சென்றார் நீந்த கற்றுக் கொடுத்த தந்தை. கடவுளே, இடைவெளி தேவை. கண்ணீர் துளிகள் காயவும், மனதில் ஏற்பட்ட வலி மறையவும், பழைய நினைவுகளை மறக்கவும். வாழ்க்கையில் சிறந்த பொக்கிஷம் என்பது கஷ்டப்படும் நேரத்தில் கிடைக்கும் ஆறுதலும் நம்பிக்கையும் தான். இன்பம் எப்படி இருக்கும் என்பதை உணரும் முன்பே வலி எப்படி இருக்கும் என்பதையே உணர்த்தி விடுகிறது வாழ்க்கை. வலிகள் பல உள்ளிருந்தும் மௌனத்தை மொழியாய் சொல்லும் சிறப்பு உன்னிடம் மட்டுமே உண்டு. சோகம் மனதின் ஓரத்தில் மரண வலி. ஆனாலும் வெளியே சிரிக்கின்றேன், கடைசி வரை சிரித்து கொண்டே இருப்பேன். உந்தன் நினைவுகள் என்றுமே உதிர்வதில்லை. அவை சிறகு முளைத்த வண்ணத்து பூச்சியாய் என் மனதிற்குள் வட்டமிட்டு வாழ்கிறது. நீங்கள் தேடுவது மகிழ்ச்சி என்றால் முதலில் அந்த மகிழ்ச்சியை தொலைத்ததும் நீங்கள்தான். மனதிற்கு பிடித்தது எல்லா நாட்களிலும் கிடைப்பதில்லை. ஆனாலும் கிடைப்பதை வைத்து அழகு பார்க்க கற்றுக்கொண்டதே மனம். பிரிவு வந்த பின்பும் நினைவுகள் மலருதே, நினைவுகளில் வாழ்ந்தே பயணங்கள் தொடருதே. தனிமை என்றும் வெறுமையை தரவில்லை, தன்னம்பிக்கையை தருகிறது. யார் இல்லாமலும் வாழ முடியும் என்று.